வணக்கம், நான் டாக்டர் deepa arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, மிதுன ராசி காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, அவங்களுக்கு ஒருத்தவங்களை பாக்குறாங்க, அவங்களுக்கு லவ் பண்ணணும் தோணுது அப்படின்னா அவங்க எதை பார்த்து அட்ராக்ட் ஆவாங்க? ஃபர்ஸ்ட் விஷயம். ஒரு சிலர் பிசிக்கல் அட்ராக்ஷன், ஒரு சிலர் வந்து சோல் அட்ராக்ஷன், இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி எதை பார்த்து அட்ராக்ட் ஆவாங்க அப்படின்றது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, எனக்கு அவங்கள புடிச்சு போச்சு, அவங்கள என்பால் ஈர்க்கிறதுக்கு நான் அவங்கள எப்படி அட்ராக்ட் பண்ணுவேன் அப்படின்றது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், அவங்களும் அவங்களுக்கும் என்ன பிடிச்சு போச்சு, எனக்கும் அவங்கள பிடிச்சு போச்சு, நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எங்களோட ரொமான்ஸ் லைஃப் எப்படி இருக்கும், எப்படி வந்து ரொமான்ஸ் பண்ணுவோம் அப்படின்றது. அதுக்கப்புறம் நாங்க வந்து ரொம்ப ஒரு ரெண்டு வருஷம் லவ் பண்ணோம், ஒரு வருஷம் லவ் பண்ணோம், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கணும். கல்யாணம் பண்ணிக்கணும் அப்புறம் ஆஃப்டர் மேரேஜ் எங்களோட மேரிட் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்ற பல சுவாரஸ்யமான விஷயங்கள் நேரத்தை வீண் பண்ணாம சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. மிதுன ராசி ஜென்ஸ், உங்களோட லவ் எப்படி இருக்கும் அப்படின்னா, பொதுவாவே மிதுனம் அப்படின்னால புதனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் நீங்க. அப்ப காற்று சம்பந்தப்பட்ட ராசி, அப்ப வந்து ரொம்ப ஸ்பீடு, நல்ல கிளவர்னஸ், நல்ல இன்டெலிஜென்ஸ், நல்ல ஷார்ப்னஸ், நல்ல புத்திசாலிங்க அப்படின்னா மிதுனத்தை ஃபர்ஸ்ட் சொல்லலாம். அந்த அளவுக்கு, அதாவது எந்த அளவுக்கு புத்திசாலிங்க அப்படின்னா தான் அறிவை மட்டும் யூஸ் பண்றது இல்ல. பத்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா பத்து பேரோட அறிவையும் சேர்த்து யூஸ் பண்ணுவாங்க. அது எப்படிங்க தான் அறிவை யூஸ் பண்ணாம பத்து பேர் அறிவையும் சேர்த்து யூஸ் பண்றது அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன். ஒரு சின்ன ஒரு டவுட் இருக்கு, ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை நான் தீர்க்கணும். நான் என்ன பண்ணுவேன், என்ன பண்ணலாம், இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கலாம், எப்படி சார்ட் அவுட் பண்ணலாம் ஃபர்ஸ்ட் யோசிப்பேன். அதுக்கு அடுத்து மத்தவங்க சொல்றதை கேட்பேன். இதுதான் வந்து நான் ரிஷபம் என்னோட கேரக்டர். ஆனா மிதுனம் அப்படி கிடையாது. எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, நான் மிதுனம்னு வச்சுக்கோங்களேன், நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா அந்த பிரச்சனையை எப்படி பண்ணா டேக்கிள் ஆகும், அந்த பிரச்சனை சார்ட் அவுட் ஆகும், சட்டுன்னு சார்ட் அவுட் ஆகும், ரொம்ப சீக்கிரம் சார்ட் அவுட் ஆகணும். எனக்கு வந்து அதனால பெரிய மன உளைச்சல் இருக்கக்கூடாது. அப்ப நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு பத்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. மிதுனம் காற்று தத்துவ ராசி அப்படின்னால நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, எல்லா விதத்துலயும் எல்லா ஆங்கிள்லயும் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, எல்லாரும் கூடயும் நல்ல ஜோவியலா பழகுவாங்க. Happiness is my main part அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. வாழ்க்கை வாழ்வதற்கே சந்தோஷமா இருக்கணும், சிரிக்கணும், நாலு பேர்கிட்ட வம்பு தும்பு பிரச்சனை எல்லாம் போக மாட்டாங்க, கழுவுற மீன்ல நழுவுற மீன் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஓகேங்களா? அப்ப என்ன பண்றாங்க, எல்லாரு கூடயும் என்னோட மன என்னோட மூளையை நான் ஃபர்ஸ்ட் யோசிக்கிறதே இல்லை, எல்லார்கிட்டயும் பேசுறேன்ப்பா இந்த மாதிரி பிரச்சனை என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், பத்து பேர்கிட்டயும் ஒப்பீனியன் கேட்டுக்கிறேன். கேட்டுட்டு பத்து பேரும் பத்து விஷயம் சொல்றாங்க பாத்தீங்களா? அந்த பத்து விஷயத்துல இருந்தும் அங்கங்க அங்கங்க வேர்ட்ஸ் எடுத்து போட்டு நான் புதுசா வந்து ஒரு ஒரு முயற்சி பண்றேன். முயற்சி பண்ணி ஒரு ஒப்பீனியன் நான் அதை எப்படி சார்ட் அவுட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணிக்கிறேன். அந்த பிளானை நான் ப்ராபகேட் பண்றேன், அந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணிடுறேன். எவ்வளவு ஸ்மார்ட். ஹார்ட் ஒர்க் மிதுனத்துக்கு கிடையாது, ஸ்மார்ட் ஒர்க் மிதுனத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்ல. ரொம்ப ஸ்மார்ட், எக்ஸ்ட்ராடினரி ஸ்மார்ட், நல்ல ஜீனியஸ். நான் முன்னமே சொன்ன பாத்தீங்களா, நல்ல இன்டெலிஜென்ட்டான பர்சனாலிட்டிஸ். போற போக்குல ஒரு பஞ்சாயத்தை கிளியர் பண்ணிட்டு போவாங்க. அந்த சென்ஸ் ஆஃப் ஹியூமர் ஜாஸ்தி. பேசிட்டு இருக்கும் போதே ரொம்ப வந்து ஜோக்கா பேசுறது அதெல்லாம் வந்து மிதுனத்துக்கு உண்டு. ஆஹ் மிதுனத்துக்கிட்ட பேசுறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்லா அழகா, நல்ல புத்திசாலித்தனமா, எவ்வளவு பெரிய பிரச்சனையும் ஒரு சூரிய படத்துல வந்து ஆஹ் சொல்லுவாங்க, சார்லி சார் சொல்லுவாரு, ஆஹ் வாசு வந்து எந்த பிரச்சனையா இருந்தாலும் பேசியே சமாளிச்சுவாரு, நீங்களும் அப்படி பேசியே சமாளிங்க அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா டபுள் ரோல் வருவார் பாத்தீங்களா, அதுல அவர் சொல்லுவாரு. அந்த மாதிரி அந்த தம்பி வாசுன்றவர் பத்தி சொல்லுவாரு. அந்த மாதிரி மிதுனம் எந்த பிரச்சனையா இருந்தாலும் பேசியே சமாளிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்ப சென்ஸ் ஆஃப் ஹியூமர் ரொம்ப ஜாஸ்தி. நம்ம ஏதோ ஒரு விஷயம் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆஹ் என்ன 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 அப்படின்னு கேட்கறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு எதுக்கு இத்தனை என்ன அப்படின்னு, சரி என்ன. ஆஹ் அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் அவங்க சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி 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 அப்படின்னு நம்ம கேட்கணும்னு வச்சுக்கோங்க, ஒரு கியூரியாசிட்டில நம்ம கேட்கிறோம், ஏ எப்படிப்பா எப்படி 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 அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு எதுக்கு இத்தனை எப்படி, சரி எப்படி ஆஹ் அப்படி அப்படின்னு இந்த பார்த்திபன் சார் சொல்லுவார் பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி கதை தான் மிதுனத்தோட கதை அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப வந்து நல்ல வந்து பேசும்போதே நம்மளுக்கு அவங்க கூட பேசுறதுக்கு பிடிக்கும், டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு பிடிக்கும், நல்ல அட்ராக்டிவான பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். பேசுது பேசி பேசியே கவர் பண்ணிடுறான்ப்பா அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அது மிதுனத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். இன்ப தத்துவ ராசி, காம தத்துவ ராசி அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்ப இவங்களுக்கு ஒரு பொண்ணை பாக்குறாங்க, அந்த பொண்ணை எப்படி பிடிக்கும்? இப்ப நான் மிதுன ராசி ஜென்னுன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ஒரு பொண்ணு பாக்குறேன், பார்க்கும்போது அந்த பொண்ணை எப்படி எனக்கு பிடிக்கும், எதை பார்த்து அந்த பொண்ணு கிட்ட நான் அட்ராக்ட் ஆவேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நாலேஜ். ஒரு பொண்ணு காலேஜ்ல படிக்கிற ஒரு இருபது வயசு பையன், ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பையன், இல்ல ஒரு ஒரு பிசினஸ் மேன் வச்சுக்கோங்களேன், அவங்க கிட்டே ஒரு பொண்ணு வேலைக்கு வருது. பொண்ணு வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது ரொம்ப ஸ்மார்ட்டா, இன்டெலிஜென்ட்டா, ரொம்ப சாமிங்கா, ரொம்ப ஜீனியஸா பதில் சொல்லுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொண்ணு அழகா இருக்கா, அழகு இல்லையா, அதெல்லாம் ஃபர்ஸ்ட் பார்க்க மாட்டாங்க. அந்த பொண்ணு மைண்ட், அந்த நாலேஜும் நாலேஜும் சிங்க் ஆகும், புத்திசாலித்தனமும் புத்திசாலித்தனமும் சிங்க் ஆகும் அப்படின்னு அர்த்தம். சரி, புத்திசாலித்தனம் மட்டும் இருந்தா போதுமா, பொண்ணு ரொம்ப பாக்கிறதுக்கு கேவலமா இருந்தா பரவாயில்லையா அப்படின்னா அதெல்லாம் கிடையாதுங்க, அதெல்லாம் கிடையாது. மிதுனத்துக்கு எல்லாமே வேண்டும். ஃபர்ஸ்ட் பிடிக்கிறது புத்திசாலியா இருந்தா மட்டும்தான் ஃபர்ஸ்ட் பிடிக்கும். சோ ஃபர்ஸ்ட் புத்திசாலித்தனம் அப்படின்றது வேண்டும். ரெண்டாவது அழகு அப்படின்றது வேண்டும். மூணாவது வந்து பாருங்க, பொண்ணுனோட ஸ்டேட்டஸ் என்ன, பொண்ணு நல்ல வசதியான பொண்ணா, பொண்ணுனோட பேக்ரவுண்ட் என்ன. ஆக மிதுனத்துக்கு எல்லாமே வேணும். அழகு, அறிவு, திறமை, புத்திசாலித்தனம், அடக்கம், இப்படி மாடர்னு. எனக்கு மிதுனம் வந்து பாருங்க, மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா மிதுனமும் கன்னியும். அப்ப ஆஹ் இப்போ வந்து பொண்ணுன்னா புடவை கட்டின்னு தான் இருக்கணும் அப்படியெல்லாம் கிடையாது. புடவை போட்டுருக்கலாம், நல்ல அழகான வந்து பாத்தீங்கன்னா சல்வார் போட்டுருக்கலாம், நல்ல ஜீன்ஸ் போட்டுக்கலாம், நல்ல வெஸ்டர்னைஸ்ட் ஆகலாம், முடிக்கு நல்ல கலரிங் கொடுத்துக்கலாம், ரொம்ப அட்ராக்டிவா, ரொம்ப நல்ல ஹாஷா லிப்ஸ்டிக் போட்டுக்கலாம், ரேஷா லிப்ஸ்டிக் போட்டுக்கலாம், எல்லாமே பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? சோ எனக்கு ஃபர்ஸ்ட் நான் அட்ராக்ட் ஆகுறது எப்படி, அந்த பொண்ணுனோட புத்திசாலித்தனத்தினால அட்ராக்ட் ஆகுறேன். அதுக்கப்புறம் புத்திசாலித்தனத்தினால அட்ராக்ட் ஆகுற பொண்ணு அப்சர்வ் பண்ற பொண்ணு அழகாவும் இருக்கு, அறிவாவும் இருக்கு, திறமையாவும் இருக்கு, யாருக்கு தான் பிடிக்காது, பிடிக்கும். சரி, இப்ப எனக்கு அந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சு போச்சு. இப்ப அந்த பொண்ணை நான் அட்ராக்ட் பண்ணணும், அந்த பொண்ணை வந்து என்னை பார்க்க வைக்கணும், என்னை லவ் பண்ண வைக்கணும். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அந்த பொண்ணு என்னை பார்த்தோன்னே வாவ் செமப்பா சூப்பர்ப்பா அப்படின்னு நினைக்கிற மாதிரி என்னோட பிஹேவியர்ஸ்ல நான் மாத்திப்பேன். இது எப்படி பண்ணுவேன், நான் அந்த பொண்ணு முன்னாடி பல தில்லாலங்கடி வேலை எல்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் தில்லாலங்கடி வேலைன்னா எப்படி, அந்த பொண்ணு வருது, அந்த பொண்ணு ஒண்ணும் இல்ல, காலேஜ் படிக்கிற பையனே வச்சுக்கலாம். பொண்ணு வந்து காலேஜ் படிக்கிற பொண்ணு, இவன் வந்து ஒரு ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட், இல்ல இவன் பிஜி படிக்கிறான், அந்த பொண்ணு U G first year second year வச்சுக்கோங்களேன். அந்த பொண்ணு முன்னாடி ஸ்பீச்ல போய் கலந்துக்கிறது, இவன் பெரிய இன்டெலிஜென்ட் அப்படின்னு அந்த பொண்ணு நம்ப வைக்கிறது. உண்மையாவே அவன் இன்டெலிஜென்ட் தான். அதுக்கு புத்திசாலிங்களுக்கு புத்திசாலின்னு ப்ரூஃப் பண்றது ஒரு பெரிய விஷயம் இல்ல. ஆனா நான் புத்திசாலி தான், ஆனா நான் அதி புத்திசாலின்னு என்ன ப்ரூஃப் பண்ணுவேன். நான் ஜீனியஸ், என்ன மாதிரி ஜீனியஸ் உலகத்துல நான் ஒருத்தன் தான் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு கிட்ட செம்ம பில்டப் எல்லாம் பண்ணுவேன். அதுதான் நான் சொன்னேன், வாவ் எக்ஸ்ட்ராடினரி. என்ன அந்த பொண்ணு ஒரு மயக்க நிலைக்கு கொண்டு போவேன், செடியூஸ் பண்ணுவேன் என்னோட புத்திசாலித்தனத்தினால அப்படின்னு சொல்லலாம். பயங்கரமா பேசுறது. இதே நான் ஒரு பிசினஸ் மேன் வச்சுக்கோங்களேன், ஆஹ் அந்த பொண்ணு என்கிட்ட வேலைக்கு எனக்கு பிடிச்சி போச்சு, அந்த பொண்ணு என்கிட்ட வேலைக்கு சேர்ந்துச்சு, நான் சேர்ந்துட்டேன். இல்ல நான் ஒரு பெரிய இதுல ஹெச்ஆரா இருக்கேன், அந்த பொண்ணுக்கு வந்து புதுசா வேலைக்கு சேர்ந்துருக்கு, ஃப்ரெஷரு சேர்ந்துருச்சு. அந்த பொண்ணு கிட்ட நான் வந்து மீட்டிங் போறேன், மீட்டிங்ல பயங்கரமா பேசுறேன், நல்ல லாங்குவேஜ், நல்ல லாங்குவேஜ். பொதுவாகவே புத்தன் அப்படின்னாலேங்க அறிவு, படிப்பு, ஆஹ் படிக்கவே இல்லை அப்படின்னா கூட பேசக்கூடிய திறமை, வாயினால சம்பாதிக்கக்கூடிய தொழில் எல்லாமே புதனுக்கு செட் ஆகும். அக்கௌண்டன்சி, மேத்தமெட்டிக்ஸ், இப்படி எல்லாமே ஓகேங்களா. ஸோ சாஃப்ட்வேர் ஃபீல்டு இந்த மாதிரி. அப்ப புதன் அப்படின்னாலே கணக்கு நல்லா போடுவாங்க, கணக்கு நல்லா பண்ணவும் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா. கால்குலேட்டிவா இருப்பாங்க ஈச் அண்ட் எவ்ரி ஆஸ்பெக்ட். அப்ப என்ன பண்றாங்க, ஒரு மீட்டிங் அட்டன் பண்றாங்க, அந்த மீட்டிங்ல ஒரு லாங்குவேஜ் யூஸ் பண்றாங்க, அவங்களோட ஸ்லாங் எல்லாம் பயங்கரமா பேசல, அந்த புள்ள அப்படியே இம்ப்ரெஸ் ஆகி மூலையில உட்காந்துரும். ஆட்டோமேட்டிக்கா நான் தான் சொன்னேன், வாவ் செம்மப்பா, எங்க இருந்துப்பா வந்தான் இவன், வானத்துல இருந்து குதிச்ச மாதிரி இருக்கானேப்பா, ஒரு கந்தர்வன் மாதிரி இருக்கானே. புதன் அதாவது மிதுனம் வந்து அட்ராக்டிவா இருப்பாங்க, மிதுனம் கன்னி எல்லாம் அட்ராக்டிவா இருப்பாங்க. வசீகரத்தன்மை அப்படின்றது இயற்கையாவே இருக்கும். அதை இன்னும் கொஞ்சம் அவங்க என்ஹான்ஸ் பண்றாங்க அப்படின் போது கந்தர்வன் மாதிரி இருக்கான்ப்பா இந்த பையன் அப்படின்னு அந்த பிள்ளை அப்படியே பிளாட் ஆயிடும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல வந்து பாருங்க, அந்த பொண்ணை அட்ராக்ட் பண்றதுக்கு ஒரு பர்த்டே அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு செம்மையான கிஃப்ட் கிஃப்ட் வாங்கி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி கிஃப்ட் எல்லாம் நம்ம யோசிச்சு கூட பார்க்க மாட்டோம். அந்த மாதிரி ஒரு அட்ராக்டிவான கிஃப்ட் இப்படி கூட யோசிக்க முடியுமா, அந்த மாதிரி ஒரு வாவ் வேற லெவல் கிஃப்ட் அப்படின்ற மாதிரி இம்ப்ரெஸ் பண்றது காசை பத்தி எல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. அவங்களால என்ன முடியுமோ அதுக்கு மீறி அந்த பிள்ளைக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு செல்வார். அந்த பொண்ணு இப்போ ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பொண்ணுக்கு ட்ரெஸ் பிடிக்குதா, ஒரு பொண்ணை லவ் பண்ணும்போது அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்கும் கரெக்டா ஜட்ஜ் பண்ணிப்பாங்க. என்ன பண்ணா அது எங்க அடிச்சா அந்த பிள்ளை விழும் அவங்களுக்கு தெரியும். அந்த பிள்ளைக்கு ட்ரெஸ் தான் பிடிக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி பொண்ணு அப்படின்னாலும் ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு ட்ரெஸ் போட்டி கூட்டிட்டு போய் வாங்கி கொடுத்துருவாங்க. அந்த பிள்ளை என்ன ஆகும், கம்ப்ளீட் பிளாட். ஒரு டைமண்ட் ரிங் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் எக்ஸ்ட்ராடினரியா புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணி அந்த பிள்ளை அப்படியே பிளாட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். பார்ட்னர்ஸ் வந்து பாருங்க, பார்த்து பார்த்து அவங்களோட தேவை என்ன ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க. சின்சியாரிட்டி, ஹானஸ்டி எல்லாமே உண்டு லவ்ல. ஏமாத்து விஷயம் அதெல்லாம் கிடையாது. ஓகேங்களா. அவங்க அட்ராக்ட் பண்றது பலவிதமான டாக்டிக்ஸ் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னாலும் these people are very honest அப்படின்னு தான் சொல்லணும். ஓகேங்களா. சரி, அப்ப அந்த பிள்ளைய வந்து அட்ராக்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கு மேல லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னா பிள்ளைக்கு பார்த்து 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 இப்ப அட்ராக்ட் பண்ணிட்டாங்க, பிள்ளை விழுந்துருச்சு. அந்த பிள்ளைய இவங்க சொல்றதுக்கு முன்னாடி அந்த பிள்ளைய வந்து லவ் வந்து சொல்லிடுது, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்குது, I love you அப்படின்னு சொல்லிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அந்த பொண்ணை வந்து ராணி மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. மீனமும் அப்படி ட்ரீட் பண்ணும், மிதுனமும் ட்ரீட் பண்ணும். ராணி மாதிரி ட்ரீட் பண்ணி அழகா சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, அந்த பொண்ணு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அந்த பொண்ணுக்கு வந்து இம்ப்ரெசிவா எல்லாமே செய்யறது. அது ட்ரெஸ் ஆனா இருக்கட்டும், ஃபுட்டானா இருக்கட்டும், காஸ்மெட்டிக்ஸ் லிப்ஸ்டிக் வாங்கி கொடுக்கறதானா இருக்கட்டும், இந்த மாதிரி மனசெல்லாம் வந்து மிதுனத்துக்கு உண்டு. இந்த லிப்ஸ்டிக் இந்த லிப்ஸ்டிக் போடு, இந்த ஷேடு போடு, ஆஹ் இந்த நெயில் பாலிஷ் போடு, இந்த செப்பல் போடு, இப்படி நிறைய விஷயம் they will guide. ஓகேங்களா? அந்த பொண்ணு அவ்வளவுதான், உழுந்தது எழுந்துக்கவே எழுந்துக்காது. இப்படிப்பட்ட லவ் மிதுனம் வந்து விருச்சிகத்தை லவ் பண்றாங்க, மகரத்தை லவ் பண்றாங்க அப்படின்னாங்க அது வந்து மேக்சிமம் செட் ஆகுறது இல்லைங்க. அதாவது மோர் தென் நைன்டி பர்சன்ட் அது ஃபெயிலியர்ஸ் நோக்கி போகுது. அது காரணம் என்ன அப்படின்னா இவங்களோட மன அலைகளும் அவங்களோட மன எண்ணங்களும் ஒத்து போறது இல்ல. அது கிளீனா வந்து லவ்லேயே பிரேக்கப் ஆயிடும். அப்படி மிஞ்சி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னாலும் அது கல்யாணத்துல பிரேக்கப் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு உண்டு. சரிங்களா? சரி, அப்புறம் இவங்க மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. மேரேஜ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னும் போது ஆஹ் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தன்னோட ஒய்ஃப் இப்போ ஒரு பெரிய கன்சர்ன்ல இவங்க வேலை பாக்குறாங்க, ஒரு பெரிய பிலிம் ஸ்டாரை பாக்குறாங்க, அவ எப்படி ட்ரெஸ் பண்ணிருக்கா அந்த மாதிரி நம்ம ஒய்ஃப் போடணும், நம்ம ஒய்ஃப்க்கு வந்து அந்த மாதிரி போட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு மத்தவங்க கிட்ட கம்பேர் பண்ணி இவங்க கிட்ட இருக்க கொஞ்சம் கொஞ்சம் குறையும் வந்து பாத்தீங்கன்னா செல்ஃப் க்ரூமிங் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, தன்னைத்தானே பண்ணிக்கிறது. இவங்க வந்து அவங்களோட பார்ட்னர்ஸை க்ரூம் பண்ணுவாங்க. நீ இப்படி பண்ணா நல்லா இருக்கும், அப்படி பண்ணா நல்லா இருக்கும், ஹேர் கட் இந்த கட் ஹேர் கட் பண்ணிக்கோ, இந்த லேயர் கட் பண்ணிக்கோ, பட்டர்ஃபிளை கட் பண்ணிக்கோ அப்படின்னு எல்லா விதத்திலையும் புதுமையை திணிக்க கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவா புதனுக்கு வந்து எதுலையுமே திருப்தி இருக்காது. அப்ப ஒய்ஃப் வந்து நல்ல ஃபர்ஸ்ட் இவங்க லவ் பண்ணும்போது பொண்ணு வந்து நல்ல சல்வார் போட்டா இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்ப காலம் மாறி போச்சு. ஜீன்ஸ் போட்டா எங்க பாஸ் நான் பாக்குறேன், அந்த லேடி வந்து ஜீன்ஸ் போட்டு குர்தா போட்டு வந்து ரொம்ப அழகா இருக்கு, குட்டி டிஷர்ட் போது குட்டி பாவாடை போடுறது நல்லா இருக்கு. ஏன் ஒய்ஃப்க்கு ஏன் இப்படி போடக்கூடாது? போடு, நீ போடு, நான் பாக்குறேன், எனக்கு வெளியே போட்டுட்டு போக பிடிக்கலைங்க, நான் போட மாட்டேன் அப்படின்னு உங்க ஒய்ஃப் சொன்னாலும் சரி என் முன்னாடி போடு, எனக்கு பிடிச்சிருக்கு, நீ எல்லா விதத்துலயும் எனக்கு பிடிச்ச மாதிரி நீ இது போட்டுக்கோ அது போட்டுக்கோ, அது எல்லாமே சொல்லக்கூடிய பர்சனாலிட்டிஸ் எல்லாம் இதெல்லாம் பெரிய பிளஸ் தானங்க, இதெல்லாம் மிதுனத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு திருப்தி இல்லாதனால புதுசா திருப்தி ஆகிறதுக்கு என்னென்னலாம் புதுமை வேணுமோ அதெல்லாம் வந்து அவங்க கிட்ட ஆஹ் நீ செய்யணும் அப்படிம்பாங்க. சிலர் சுத்தமா பிடிக்கவே இல்லை அப்படின்னா கூட கொஞ்சம் திணிப்பாங்க. அது ஒரு லைட் மைனஸ்னா, ஆனா அவங்க ஒய்ஃப் அதை புரிஞ்சுக்கினாங்க அப்படின்னா அது ஒரு பெரிய பிளஸ். யாருக்குமே கிடைக்காது இல்லைங்களா? எல்லாருமே ஒய்ஃப் வந்து இழுத்து போட்டுட்டு இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஆனா மிதுனம் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம், பெரிய விஷயம். அதுக்கு மேல மிதுனத்துக்கு ஒரு லைட்டா வந்து பாருங்க, இந்த மிதுனம் ஆஹ் இந்த புதன் அப்படி எல்லாமே, அதாவது மிதுனம் கன்னி இதெல்லாம் புதன் வந்து நல்லா இருக்க பர்சனாலிட்டிஸ். கன்னியில புதன் உச்சமே இல்லையா? அப்போ ஒய்ஃப் கூட போறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு சிக்ஸ்டி இயர்ஸ் செவன்டி இயர்ஸ் ஜென்னா இருக்காங்க அப்படின்னா கூட அப்ப வந்து ஒய்ஃபை வந்து குட்டப்பாவாடை போடு ஜீன்ஸ் போடுன்னா போடுமா? போட மாட்டாங்க இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி ஒரு பர்சனா இருந்தா கூட ஒரு பொண்ணு போகுது, ஒரு கேர்ள், ஒரு ஒரு இருபத்தஞ்சு வயசு இல்ல ஒரு முப்பது வயசு லேடி போறாங்க, நல்ல வந்து அழகா ஒரு மினிஸ் போட்டிருக்காங்க, மைக்ரோ மினிஸ் போட்டிருக்காங்க, ஒரு சின்ன டிஷர்ட் போட்டிருக்காங்கன்னா அவங்கள அறியாம பாப்பாங்க. ஒய்ஃப் வந்து இருக்கிறது தெரியாம கூட அவங்கள அறியாம பாப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இது வந்து அறுபது வயசுல இருந்தாலும் சரி, எழுபது வயசுல இருந்தாலும் சரி, இருபத்தஞ்சு வயசுல இருந்தாலும் சரி, ஒய்ஃப் கிட்ட நான் நல்லா வந்து சாட்டிஸ்ஃபைடா தான் இருக்கேன், ஒய்ஃப் கூட சந்தோஷமா தான் வாழ்றேன். பட் இருந்தாலும் நான் கொஞ்சம் லைட்டா ஒரு ஃபிளர்ட், இதை வந்து நம்ம ஃபிளர்ட்டு ஒரு ஜொல்லு அப்படின்னு சொல்றதை விட அழகை ஆராதிக்க கூடியவர்கள், அழகை விரும்பக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். யாராவது ரொம்ப அழகா நீட்டா ரொம்ப மாடர்னா ஆஹ் இல்ல ரொம்ப கல்ச்சர்டா எப்படி இருந்தாலும் இவங்க கண்ணுக்கு பளிச்சுன்னு இருந்தா இவங்களை அறியாம இவங்க பார்ப்பாங்க, ஃபிளர்ட் ஆவாங்க அப்படின்றது உண்டு. புதனுக்கு இயற்கையாவே அந்த ஒரு விஷயம் இருக்கு, புதுசு புதுசா எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க லைஃப்ல அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒய்ஃபை கவனிப்பாங்க. பேசிக்கா நிறைய நல்ல குணங்கள் அப்படின்றது மிதுனத்துக்கிட்ட உண்டு. அதேத புத்திசாலித்தனம்ன்றது உண்டு. லைட்டா ஒரு சின்ன மைனஸ் தான் அந்த சின்ன ஒரு ஃபிளர்ட். அறுபது வயசு இருந்தாலும் எழுபது வயசு இருந்தாலும் அழகான பொண்ணை பார்த்தா அப்படியே பார்த்துட்டே இருக்கணும்னு தோணும். ஆஹ் ஒய்ஃப் ரொம்ப கவனிக்கிறாங்க அப்படின்னா கூட கவனம் திரும்பிப்பாங்க. அந்த பொண்ணு ட்ரெஸ் மேட்சிங் இல்ல இல்லம்மா, ஆஹ் ஒரு ப்ளூ கலர் ஸ்கர்ட் போட்டிருக்கா அந்த பொண்ணு, அதுக்கு ஆரஞ்சு கலர் போட்டிருக்கா, ஆரஞ்சை விட வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் போட்டா நல்லா இருக்கும்லம்மா, அதை பார்த்தம்மா அப்படின்ற மாதிரி சமாளிச்சிடுவாங்க. ஓகேங்களா? எவ்வளவு வந்து ஒய்ஃபை கவனிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு நீ என்ன திருப்பி கவனிக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி, நான் உன்னை ரொம்ப பாசமா பாத்துக்கிறேன்ல, ரொம்ப அன்பா பாத்துக்கிறேன்ல, ரொம்ப மாடர்னா எல்லா உரிமையும் உனக்கு கொடுத்துருக்கேன்ல, நீ என்ன பண்ற, whatever you want to do you can do அப்படின்றது எல்லாமே கொடுக்குறல, நீ எனக்கு கொஞ்சம் உரிமை கொடுக்கணும். நான் அப்படி சொல்லி விட்டுறேன் அப்படின்னா நீ வந்து கண்டுக்கூடாது அப்படின்ற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நான் கொஞ்சம் ஃபிளர்ட் ஆகுறேன் அப்படின்னா நீ கண்டுக்கூடாது. இந்த மாதிரி ஒரு சில எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கதான் செய்யும். அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸை வந்து ஒய்ஃப் புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா மிதுனத்து கூட வாழ்க்கை அப்படின்றது சொர்க்கம் தாங்க. இப்ப ஒரு சிலர் வந்து கமெண்ட்ல சொல்லுவாங்க, எங்க நாங்க வந்து எங்க ஹஸ்பண்ட் மிதுனம் தாங்க, ஆஹ் எங்களுக்கு வந்து இப்படி ஒரு விஷயம் எல்லாம் நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு ஆப்போசிட்டா இருக்கு அப்படின்னா அதுக்கு ரொம்ப சிம்பிளான விஷயங்க, சுய ஜாதகம் பாருங்க. ஆஹ் நம்ம சுய ஜாதகத்தை பார்த்து அந்த மாதிரி சின்ன சின்ன ஆப்போசிட்டான விஷயம் இருக்கு அப்படின்னா கூட அதை கரெக்ட் பண்ணிக்க முடியும். அந்த கிரகாச பசிஃபை பண்ணிக்கிறீங்க அப்படின்னா மிதுனத்தோட ஒரு ஹாப்பியான லைஃப் அப்படின்றது வாழ முடியும். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். Thank you.